இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேர் இடர் தொடர்பில் இந்தியா தீவிர கவனம் செலுத்தி வருகின்றது. இந்த காலப்பகுதியில் IL-76 ரக துருப்புக்காவி விமானங்கள் இலங்கைக்குள் கிட்டத்தட்ட இப்போது 3 வருகை தந்திருக்கின்றமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நேற்று நள்ளிரவு வேளையிலும் மருத்துவ பொருட்களை காவிக்கொண்டு மிக பிரமாண்டமான ஒரு படை இந்தியாவிலிருந்து இலங்கை நோக்கி வருகை தந்திருக்கின்றார்கள். இப்போது மலையக பகுதிகளுக்கு கணிசமான மீட்பு பணியாளர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மீட்பு பணியாளர்கள் அனுப்பி வைக்கின்ற ஒழுங்குபடுத்தல்களை கூட செய்து கொண்டால் கூட அவர்களை அங்கு எடுத்துச் செல்வதில் கூட சில தடங்கல்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது சுனில் ஹந்துனத்தி அவர்களுடைய வேண்டுகோளின் பேரில் மலையக பகுதிக்கு ஒரு வாகன தொடரணி ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது தொடர்பான செய்திகளும் இப்போது வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்தியாவை சேர்ந்தவர்கள் பலர் சிக்கியிருந்த வேளையிலே அவர்களை மீட்கின்ற பணியும் தற்போது துரிதமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. 104 இந்திய பயணிகள் இன்று அதிகாலை 2 மணியளவில் அவர்களும் இந்தியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்திய அரசுக்கு சொந்தமான பயணிகள் காவு விமானம் ஒன்றிலேயே அவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்தியாவின் திருவானந்தபுரம் விமான நிலையத்தை அவர்கள் சென்றடைந்திருக்கின்றமையும் இந்திய தரப்பு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் இந்தியாவுக்கும் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்போது இலங்கையிலே அனைத்து மாவட்டங்களிலும் இந்தியாவினுடைய மீட்பு பணியாளர்கள் அனைத்து விடயங்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானிலிருந்து மீட்பு பணிகளுக்காக உலங்கு வானூர்திகள் வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இலங்கையிலே அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு ஒரு பெரும் நெருக்கடியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் மக்களை மீட்கின்ற பணியில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏன் இன்னும் சர்வதேச நாடுகளினுடைய ஏனைய மீட்பு பணியாளர்கள் வரவில்லை, ஏன் இந்த நெருக்கடி நிலை தொடர்கிறது, இதன் பின்னணியில் என்ன இடம்பெறுகிறது என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட இந்தியாவை பொறுத்தவரையில் இலங்கையின் அனைத்து இடங்களையும் அவர்கள் முழுமையாக ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லது ஆட்கொண்டு விட்டார்கள். எனவே இன்னும் ஒருவருடைய உதவி அந்த இடத்தில் தேவையா என்கின்றது இருக்கின்றது. வடக்கு கிழக்கு பாக்கியாக இருந்தது. கடந்த காலங்களிலே இவ்வாறான நடைமுறை சிக்கல்கள் சில இருந்தன. கப்பல்களை எடுத்து வருகின்ற போது சில நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். கிட்டத்தட்ட கடந்த 27ஆம் தேதிக்கு பின்னர் இலங்கைக்குள்ளே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் விடுத்த வேண்டுகோளின் பேரில் உடனடியாக ஒரு போர்க்கப்பல் ஒன்று நகர்த்தப்பட்டது இலங்கையை நோக்கி. அதன் பின்னர் இப்போது போர்க்கப்பல்களும் விமானங்களும் உலங்கு வானூர்திகளும் இந்திய அரசு இலங்கை அரசு கேட்காமலே பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசு இன்னும் ஒருவரிடம் உதவிக்கு இலங்கை சென்றுவிடக் கூடாது என்பதில் மிக அவதானமாக இருக்கின்றது. தேவைகள் என்று வருகின்ற போது அந்த முழுமையான தேவைகளையும் இட்டு நிரப்புவதில் இந்தியா மிக தீவிரமாக இருக்கின்றது. அந்த உதவி செய்கின்ற போக்கோடு அதில் அரசியல் நலன் இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் அரசியல் பற்றி பேச வேண்டாம் என்று நினைத்துக் கொண்டு அந்த உதவியை மட்டும் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம்.